டீனா, வீட்டுக்குள்ளே தண்ணி ஒழுகுது, வெளியே இருந்து ஏதாச்சும் பாத்திரம் எடுத்துட்டு வா, சீக்கிரம் வா. என்னாச்சு லட்சு, மழை தான் நின்றுடுச்சே, இன்னுமா தண்ணி ஒழுகுது? சரி சரி இந்தாங்க. ஆமா டீனா, ஆமா டீனா, கூரையில் ஏதோ கொஞ்சம் தண்ணி நிற்கிது போல, அதுதான் இங்கே ஊற்றிட்டுருக்கு. குடு பாத்திரத்தை குடு.
நான் வேணும்னா மேலே ஏதாச்சும் தார்பாய் போட்டு மூடி விடவா?
சரி ஏதாச்சும் பண்ணு. இப்படியே தண்ணி ஒழுவிட்டு இருந்தா நம்ம என்ன தான் பண்ண முடியும்? படுக்கிறதுக்கு கூட இடம் இல்லை. சீக்கிரமாக வீடு கட்டிட்டு போகலான்னு பார்த்தா தேவையான அளவு காசும் இல்லை. என்ன தான் பண்ண போகிறோமோ? இதுக்கப்புறம் செம்மையாக மழை வேற பெய்ய ஸ்டார்ட் ஆகிடும். ஏன் லட்சு கஷ்டப்படுறீங்க? கஷ்டப்படாதீங்க. மாறா, நீ சீக்கிரமாக போயிட்டு அந்த தார்ப்பா வாங்கிட்டு வா, நானும் ஹெல்ப் பண்ணுறேன்.
டீனா, இது போதுமான்னு பாரு. பக்கத்தில் வேஸ்ட்டாக கடந்தது. இந்தா இதை போட்டு பாரு.
குடு. ஆ ஓகே தான் மாறா, இங்கே இதை புடி, நான் போடுறேன்.
காற்றடிச்சா பறந்துட போகுது டீனா. ஏதாச்சும் கல் வை.
ஆமாம் ஆமாம், இதெல்லாம் சரியே வராது. நீங்கள் சீக்கிரமாக வீடு கட்டியே ஆகணும். என்ன டீனா, எங்கேயாச்சும் வெளியே போறியா? கிளம்பி வந்திருக்க? ஆமாம் லட்சு, நான் barbie சிட்டிக்கே போகிறேன். அதான் பஸ் விட்டுட்டாங்கல்ல, நான் போயிட்டு வரேன். பாய் மாறா, பாய் லட்சு. என்ன டீனா சொல்கிற? எனக்கு ஊருக்கு போகவே பிடிக்கல, இங்கே இருக்க போகிறேன்னு சொன்ன. என்னாச்சு, ஏன் திடீர்னு சொல்லாமல் இப்படி கிளம்பி போகிறேன்னு சொல்கிற? அப்புறம் என்ன பண்ணுறது லட்சு, நீங்களே இங்கே ரொம்ப கஷ்டப்படுறீங்க, அதான் நான் போகிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை டீனா, நீ கவலைப்படாத. நான் சீக்கிரமாக புது வீடு கட்டிடுவேன்.
சரி மாறா, புது வீடு கட்டிட்டு கூப்பிடு. என்னாலெல்லாம் இப்படி இங்கே இருந்து கஷ்டப்பட முடியாது. நான் போகிறேன், பாய், கோச்சுக்காதீங்க. என்ன மாறா, டீனா இப்படி சொல்லிட்டு போறா?
ஆமாம் லட்சு, நம்ம வீடு கூரெல்லாம் பிஞ்சு போய் ஒழுகுது. அதனால் அவளுக்கு இங்கே இருக்க பிடிக்கல, போகிறா. விடு, நீ கஷ்டப்படாத.
இல்லை மாறா, அப்படி போகிறதா இருந்தால் அவள் எப்பயோ போயிருப்பா. டீனா அப்படிப்பட்ட பொண்ணுலாம் இல்லை. அவள் திரும்பி வருவா, ஏதாச்சும் இம்பார்ட்டண்ட்டாக வேலை இருக்கும் அவளுக்கு.
நீ ஒரு லூசு, உனக்கு சொன்னால் புரியாது.
அவள் ஊருக்கு போயிருக்காடா.
அதெல்லாம் அவள் வரமாட்டா.
ஏய் மாறா, பசங்க கிட்ட ஏன் அப்படிலாம் சொல்கிற? வாயை மூடு. அது ஒன்றும் இல்லைடா, டீனாக்கா ஏதோ ஒரு இம்பார்ட்டண்ட் வேலையாக போயிருக்கா, அதை முடிச்சுட்டு திருப்பி வந்துடுவா.
ஓ அப்படியா, சரி லட்சு, நான் இந்த ஊஞ்சல்ல விளையாடலாமா?
விளையாடுங்க, ஆனால் சண்டை போட்டுக்க கூடாது, ஓகேவா?
ஓகே லட்சாண்டி. ஹே டீனா அக்கா ஒன்னும் திரும்பி தான் வரமாட்டாங்க, அவங்க சண்டை போட்டுட்டு தான் போயிருக்காங்க. நீ ஏன் ஏதாச்சும் சொல்லாத கனி. ஆமா, மாரா அங்கிள் என்ன சொன்னாங்க? அவங்க பேசினத பாத்தியா? அவங்க சோகமா இருக்காங்க, இது கூட உனக்கு தெரியல. கனி, நீ வயசான ஆயா மாதிரி கதை கட்டி விடாத, சின்ன பொண்ணு மாதிரி நடந்துக்கோ. நீயே ஏதாச்சும் ஒண்ணு முடிவு பண்ணிட்டு பேசாத, டீனா அக்கா திருப்பியும் வந்துருவாங்க. யார பார்த்தா ஆயான்னு சொன்ன? என்ன பார்த்தா சொன்ன? என்ன பண்றேன்னு பாரு. நான் ஃபர்ஸ்ட் ஊஞ்சல் ஆடுறேன், நீங்க ரெண்டு பேரும் எனக்கு ஆட்டி விடுங்க, அப்புறம் நான் உங்களுக்கு ஆட்டி விடுறேன்.